Hi guys, welcome back my channel. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடே மணமணக்க கல்யாண வீட்டு சாம்பார் தாங்க பார்க்க போறோம். என்னடா இவ சாம்பாருக்குலாம் ரெசிபி சொல்லி கொடுக்குறா, சாம்பார் செய்ய தெரியாம யாராவது இருப்பாங்களான்னு நீங்க நினைக்காதீங்க. செய்ய தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த ரெசிபி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் சாம்பாருக்காக நான் வந்து கடையில் வாங்கின பருப்பு ஒரு டம்ளர் எடுத்தேன்னா, நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்பு வந்து அரை டம்ளர் எடுத்துப்பேன். இது ரெண்டையும் நல்லா அலசிட்டு ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா கொலைய வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கு தேவையான காய்கறி பார்த்தீங்கன்னா, நான் வந்து முள்ளங்கி, கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய். என்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு, நீங்கள் உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ எடுத்துக்கலாம். நீங்கள் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் பக்காவாக வரும். இது கூட உங்ககிட்ட உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், சொரக்காய்லாம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி மட்டும் வந்து பச்சை வாசனை இருக்கும். அதை சாம்பாரில் அப்படியே போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லாக நல்லா இருக்காது, சில பேருக்கு பிடிக்காது. அதனால வந்து இதை வந்து கொஞ்சமாக ஒரு 5 to 10 minutes வந்து வரசட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப கருகிற அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டா போதும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு வடை சட்டி வச்சுட்டு அது நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, இதை எல்லாத்தையும் நல்லா வெடிக்க விட்டுறலாங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகா தான் தாளிப்புக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஓரளவுக்கு வறுந்ததும் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், உங்களுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய வெங்காயம் தான் சொல்லுவாங்க, பெரிய வெங்காயம் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையாலுமே சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் செட்டிநாடு சைடு வந்தீங்கன்னா கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இது கூட வந்து பச்சை கருவேப்பிலை நான் 2-3 கொப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க சின்ன வெங்காயத்தை மட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மசிய வதங்கணுங்க. தக்காளி கூட உப்பு சேர்த்து வதங்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, தக்காளி நல்லா கொலைய வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய்கறி ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. நம்ம போடுற காய்கறி எல்லாமே எண்ணெயில் வந்து ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா வேகணும், நல்லா வதக்கணும். வதக்க வதக்க தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லா வரும்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி அப்படி தான் சொன்னாங்க, வந்து வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா கொலைய வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுதான் நான் ஃபாலோ பண்ணுறேன். டேஸ்ட் உண்மையாலுமே நல்லா தான் வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா கொலைய வதக்கிடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து இதை ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். காய் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாப்பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, காய் வந்து ஒரு 50% நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நான் சாம்பார் மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேங்க. என்னடா சாம்பார் மிளகாப்பொடின்னு சொல்லிட்டு மிளகாப்பொடி போடுறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டு சைட்லாம் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவாங்க. இப்போ 4 கிலோ மிளகா எடுத்தோம்னா அரை கிலோ மல்லி சேர்த்து தான் நாங்கள் சாம்பார் பொடி அரைப்போம். அதனால வந்து கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் டெரராக தான் இருக்கும், பயந்துடாதீங்க. உங்களுக்கு எது சாம்பார் தூள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நான் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டேங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட வந்து உங்களுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி நல்லா காய் வந்து இன்னும் ஒரு 50% வந்து நல்லா குக் ஆகிற அளவுக்கு மூடி வச்சிருங்க. காய்க்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாங்க நீங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு, புளி, காரம் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா கொலைய வேகணும். நல்லா மத்த வச்சு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை ஊற்றிட்டு நம்ம ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபைனலாக வந்து மல்லித்தழை போட்டு இறக்கிடலாங்க. டேஸ்டான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.